வணக்கங்க. நம்ம இன்றைக்கி நம்ம பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுதாங்க பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணி. இருபத்தி ஒரு வகையான மூலிகை போட்ட பஞ்சகவ்ய மூலிகை கப் சாம்பிராணிங்க. இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எல்லா ஜாமானையும் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை பொருள்கள்ங்கிறத நான் காமிக்கிறேன். முதல்ல பார்த்திங்கன்னா மரத்தூள், அதாவது பார்த்திங்கனாக்கா தேக்கு மரத்தூளுங்க. அதில் தான் கொஞ்சம் நல்லா வாசனை வரும். அதே போல் பார்த்திங்கனாக்கா லட்சுமி கடாட்சமும் இருக்கும். அதனால் நம்ம ஸ்பெஷலாக இதையே கேட்டு வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஒம்பது வகையான இலை பொடிங்க. நொச்சி, நுணா, துளசி, வேப்பிலை, மருதாணி, வெற்றி வேர் எல்லாம் கலந்த பொடி இது. அதே போல் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு வகையான சாம்பிராணி பொடி, தூபத்துக்கு போடுற சாம்பிராணி பொடி, இதையும் நம்ம கொஞ்சம் அதில் சேர்க்குறோம். அகில், துகில், பச்சை கற்பூரம், சாம்பிராணி, குங்குளியம், இப்படி நிறைய ஜாமான்லாம் போட்டு இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி பொடி. சாம்பிராணி பொடியில் பச்சை கற்பூரம், பால் சாம்பிராணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதில் ரெடியாக வச்சுருக்கோங்க. அந்த பொடி அதில் கொஞ்சம் நம்ம போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கனாக்கா சாணம். சாணத்தை நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு அதை பொடி பண்ணி ச சலிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதை தான் நம்ம அடுத்து போட போகிறோம் அதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பால், அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர், அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா கோமியம், இதெல்லாம் கலந்து நம்ம இதில் போட்டு செய்ய போகிறோங்க. முதல்ல நம்ம இதை எப்படி செ கலந்து செய்யலாங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல சாணி பவுட்ரை இதில் நான் போட்டுக்கிறேன். சாணியை நம்மளே காய வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கனாக்கா சாம்பிராணி தூள், அதாவது இருபத்தி வகையான சாம்பிராணி பொடி சொன்னோம் இல்லைங்களா, அந்த பொடியும் இதில் நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இலை பொடி, அதையும் இதில் நம்ம போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் சாம்பிராணி தூளையும் அதில் போட்டுட்டோம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கை கொண்டு நம்ம கிளறணுங்க. ஒன்று ஒன்று நல்லா பவுடரு மிக்ஸ் ஆகிடணும். அப்போ தான் நமக்கு கப்பு போட நல்லா கலந்து வரும். எந்த அளவுக்கு நம்ம கலக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கப்பு நல்லா பர்ஃபெக்டாக வருங்க. அதுக்காக தான் நல்லா கை கொண்டு கலக்கணும். இந்த பாருங்கள், எல்லாம் நல்லா ஒன்று கூடி கலந்து வந்திருக்கு பார்த்திங்களா. இதேமாரி தான் நல்லா கலந்து கை கொடுத்து கலந்துக்கணும் நம்ம.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் இருபத்தொரு மூலிகை சாம் பொடி போடுறதுனால நமக்கு வந்து சாம்பிராணி போடும்போது தூபம் போடும்போது நல்லா வாசனையாகவும் நறுமணமாக இருக்கும். அதே போல் லட்சுமி கடாட்சம் இருக்குங்க. சளி தொந்தரவு உள்ளவங்க முத கொண்டு இதை பயன்படுத்தும் போது நெடியே வராது, நம்ம மூலிகை பொடியெல்லாம் போட்டிருக்கிறதுனால. இதேமாரியே நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ உங்களுக்கு தே கொஞ்சமாக இதை வந்து எப்படி போடுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் பால் தயிர்லாம் ஒன்று மிக்ஸ் பண்ணி நம்ம செய்யணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு தயிரை ஊற்றிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாலையும் கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கோமியம், அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய், இதெல்லாம் போட்டு தான் நம்ம அதை மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் தாராளமாக நெய்யை ஊற்றிக்கலாம். நல்லா போட்டு எல்லாம் ஒன்றா கலக்கிற அளவுக்கு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் ஊற்றி கையால் நல்லா கலந்து விட்டு கிளறி கிளறி கலந்தால் தான் நம்ம தண்ணியை ஊற்றுற ப பக்குவம் தெரியும். இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் கூட போனாலும் கஷ்டம், கம்மியாக இருந்தாலும் வராது. அதனால் திட்டமாக தண்ணியை ஊற்றி கலந்து நம்ம இதை கலவையை ரெடி பண்ணிக்கணும். எப்படின்னு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கெட்டியான சப்பாத்தி பதம், ரொம்பவும் தண்ணி இலகக்கூடாது. இந்த கெட்டியாக புட்டு மாவு திட்டுன்னுவாங்க, அது கையில் பிடிச்சா நமக்கு இருக்கணும், கரெக்டாக இருக்கும். அந்தமாரி வச்சு நம்ம பிடிச்சி ரெடி பண்ணிக்கணுங்க. இதேமாரி தான் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஹோம்மேடாக செய்கிறவங்களுக்கு எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் மிஷினில் அடிப்பேன். நான் உங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹோம்மேடாக எப்படி செஞ்சேன், முக்கோணமாக க செஞ்சு காய வச்சு ரெடி பண்ணி நீங்கள் வீட்டிலையே தயார் பண்ணி செய்யலாங்கிறதுக்காக நான் இதை கையால் செஞ்சு காமிக்கிறேன். எந்தளவுக்கு கையில் நல்லா இறுக்கமாக பிடிச்சி நம்ம வைக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லா டைட்டாக கிடைக்கும். இதை நல்லா நம்ம ரெண்டு நாள் நிழலில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வச்சு இதை நம்ம தூபம் போடும்போது நல்லா வாசனை நறுமணம் கிடைக்குங்க. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹோம்மேடாக செய்யணும்னு நினைக்கிறவங்க இதேமாரி செஞ்சு பார்த்து பயன்பெறுங்க. நான் இதுக்கப்புறம் நான் வந்து மிஷினில் போய் அடித்து காமிக்க போகிறேங்க. இதை பாருங்கள், இந்த மிஷினில் வச்சு நான் கப்பு ரெடி பண்ணி வெளியில் கேட்குறவங்களுக்கும் சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நடிக்க நிறைய வே வாடிக்கையாளர்கள் நம்மள்ட்ட வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து நெடிலாம் வராது, மூலிகையெல்லாம் கலந்துருக்கிறதுனால. வயசானவங்களுக்கு, பெரியவங்க, சின்னவங்க, குழந்தைங்கள்லாம் எல்லாருக்குமே நம்ம பயனுள்ள வகையில் நம்ம தே ஒரு வியாபார ரீதியாக இல்லாமல் எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி நான் நம்ம கொடுக்குறது நல்லா ஒரு நல்ல ஒரு ஜாமான் கொடுக்கணுங்கிறாங்களே, அதேமாதிரி தரமானதாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
இந்த பாருங்க, கப்பு நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? இதேமாரி தான் நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து நிழல்லையே வச்சுட்டு ரெண்டு நாள், அதுக்கப்புறம் தான் வெயிலில் வச்சு காய வச்சு கேட்குறவங்களுக்கு பேக் பண்ணி நம்ம நிறையா பேர் நம்ம கஸ்டமர் இருக்காங்க. இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, வெளி மாநிலங்களுக்கும் நம்ம கேட்குறவங்களுக்கு கேக் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே போல் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே போல் எல்லாேருக்கும் நாங்கள் பகிர்ந்து கொடுக்குறோம். நன்றி, வணக்கங்க.